Soul's Journey audio fifty, voice Chandrakala. வர்ணாசிரம தர்மம் அப்படின்னும் போது, தர்மம் அப்படின்னு எடுத்துக்கும் போது இதுதான் உன்னதமான ஒரு வைசஸ்ட் கோர்ஸ் ஆஃப் ஆக்ஷன் அப்படின்னு சொல்லப்படுது. ஒவ்வொரு மனிதருக்கும் மனிதருக்கும் நடுவே இது வந்து மாற்றம் அப்படின்னா டிஃப்ரெண்டா இருக்கு, ஒவ்வொருத்தருக்கும் டிஃப்ரெண்டா இருக்கு. இந்த தர்மம் அப்படின்னா தர்மம் இல்லைன்னா சரியான காரிய காரிய ஆச்சரணை அப்படின்னா சரியான வேலைகள் செய்வது. நீங்க தர்மம் அப்படின்னா செய்யறது சரியான வேலைகள், சரியான விஷயங்கள் வந்து தர்மம் அப்படின்னு சொல்லப்படுது. இங்க தர்மம் அப்படின்றது மாறுபடுது. Depends on infinity of factors அப்படின்னா பல விதமான மாற்றங்கள் இதுல வந்து நம்ம சொல்லலாம். இப்ப தர்மம் அப்படின்னு எடுத்துக்கும் போது ஆஹ் ஆன்மாவோட வயசை குறிக்குது. இப்போ ஆன்மாவோட வயசு எப்படி அப்படின்னு நம்ம ப கேட்டோம்னா, ஆன்மா எத்தனை பிறவிகள் எடுத்திருக்கு, எத்தனை பிறவிகள் இந்த பூலோகத்துல பிசிக்கல் பிளேன் அப்படின்னா இந்த பூலோகத்துல பிறவிகள் எத்தனை எடுத்திருக்கோ, ஸோ அத்தனை ஒரு ஓல்ட் சோல் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. முதல் முதலாக பிறப்பு எடுத்துக்கும் போது இன்ஃபன்ட் சோலாக இருக்கு. ஆஹ் அதே நிலையில கடைசி பிறவியில இருக்கும்போது இன்ஃபினிட் சோலா மாறுது. முதல் பிறவி எடுக்கும்போது இன்ஃபி இன்ஃபன்ட் அப்படின்னா சிசு ஆன்மாவா இருக்கு. தன்னோட கடைசி பிறவியில அனந்த ஆன்மாவா இருக்கு. ஸோ இப்போ இது விஷயங்கள் வந்து எல்லாருக்கும் புரியணும்னா கஷ்டம். ஒவ்வொருத்தரோட கண்ணோட்டம், ஒவ்வொருத்தரோட சாய்ஸ், ஒவ்வொருத்தரோட நிலைகள் ஆஹ் மாறுபடுது இல்லையா? ஸோ அதுக்கேற்றவாறு ஒவ்வொருத்தரோட ஆஹ் இந்த அண்டர்ஸ்டாண்டிங்கும் விதவிதமா இருக்கும். அவங்களோட ஆன்மாவோட வயசுக்கு வயசுக்கேற்ப இந்த தர்மங்கள் அப்படின்றது புரியும். ஸோ இப்போ தர்ம இந்த தர்ம நிலையில ஆன்ம நிலையில அவங்க கடைசி பிறவியில இருக்காங்கன்னா இது எல்லாமே தெள்ள தெளிவா புரியும். அதுவே ஒரு சிசு ஆன்மாக்கு இதெல்லாம் சொல்றோம் அப்படின்னா இவங்க என்னதான் சொல்றாங்க ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு வந்து நினைச்சுக்குவாங்க. ஸோ அதுதான் ஆஹ் ஆன்மாவோட முதிர்ந்த நிலை அப்படின்னு சொல்றோம். ஒவ்வொரு நிலைய நிலையில ஆன்மா ஆஹ் இருக்கு இல்லையா? ஸோ எத்தனை பிறவிகள் ஆன்மா இருக்குதோ அத்தனை ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், அத்தனை ஒரு அனுபவங்களை பொறுத்து ஞானமும் அழகா புரியுது. ஸோ நிறைய பிறவிகள் எடுத்த ஆன்மாவுக்கு எல்லா விஷயங்களும் ரொம்ப சுலபமா தெளிவா புரியும். ஸோ இதுதான் தர்மம். அந்த தர்மம் அப்படின்றது உங்க ஆன்மாவோட வயசுக்கு ஏற்ப உங்களுக்கு புரியும் அப்படின்றது நம்ம இங்க புரிஞ்சுக்கணும். ஸோ பயணம் தொடரும்.